Hi friends, welcome to Kavi Minutes. சமீபத்தில் Bangkok போயிருந்தாங்க, தாய்லாந்தில். அப்போ வந்து இந்த ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டை போய் பார்த்தோம். ஸோ அந்த அனுபவத்தை சில வீடியோஸில் எடுத்திருந்தேன். அதை வந்து உங்ககிட்ட ஒரு மினி விலாகாக ஷேர் பண்ணுறேன். ஃப்ளோட்டிங் மார்க்கெட் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க. மார்க்கெட் போகிறோம், நடந்து போய் இல்லை காரில் போய் ஒரு ஓரமாக நிறுத்திட்டு, இல்லை ஒரு டூ வீலரில் போய் ஒரு ஓரமாக நிறுத்திட்டு நமக்கு வேணுங்கிறதெல்லாம் போய் நம்ம வாங்கிட்டு வருவோம் இல்லையா? அந்த அனுபவத்தை ஒரு படகுல போய் நம்ம வாங்கிட்டு வந்தால் எப்படி இருக்கும் ஒரு மார்க்கெட்டுக்குள்ளார, அதை கொண்டு வந்து கொடுக்கறது தான் இந்த ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டு. பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கால்வாய், தண்ணி வந்து நல்லா தழும்ப தழும்ப தண்ணி இருக்குது. அந்த கால்வாயில் இந்த மாதிரி போட், அதாவது கை துடுப்பு போடுற போட்ஸும் இருக்குது, மோட்டார் போட்ஸும் இருக்குது. மோட்டார் போட்ஸ் நமக்கு என்ன ஃபஸ்ட் டைம் ஒன்றும் விவரம் தெரியல. மோட்டர் போட்டில் ஏன்னா அது சல்லுன்னு போகுது. இதே நம்ம வந்து கொஞ்சம் சுதாரிச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இல்லை இல்லை வெயிட் பண்ணுங்க நான் அந்த கை துடுப்பு போடுற போட்டில் போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்னா ஏழேலோ ஐலசான்னு நம்ம வந்து நன்னு கூட கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணியிருக்க முடியும். அதாவது இந்த கால்வாயோட ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா கடைகள், இல்லைன்னா அந்த அதுலேயே வீடுகள் மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்களாம் அங்கே பாத்திரம் பண்ண கழுவிட்டு இருக்காங்க, துணி துவைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வீடுகளாக கூட இருக்குது, வீடுகளும் நிறையா இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா அவங்களோட திண்ணை மாதிரி இந்த கால்வாயோட ஓரத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்டுக்காரவங்களும் கடை போட்டு வச்சுருக்குறாங்க. அந்த கடையில் எல்லா ஐட்டமும் விற்கிறாங்க. துணிமணிலேருந்து, வீட்டை அலங்காரம் பண்ணுற ஐட்டத்துலேருந்து, இந்த தொப்பி, ஊசி, பாசி, இந்த மாதிரி இந்த டூரிஸ்ட் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி பொருள்கள்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்புறம் தாய்லாந்தில் வந்து தேங்காய் திருமண பக்கம்லாம் தேங்காய் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் கொட்டாங்குச்சி, தேங்காய் நார், இதை மாதிரியெல்லாம் வச்சு ரொம்ப விதவிதமாக நிறையா பொருள்கள் பண்ணி விற்கிறாங்க. இப்போ இந்த மார்க்கெட் அப்படிங்கிறது ஒரு மெயின் கால்வாயில் இருக்குது. ஒவ்வொரு தெரு தெருவாக போய் மெயின் ரோட்டில் ஜாயின் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல இருந்தும் இந்த மாதிரி ஒவ்வொரு சந்து மாதிரி அந்த கால்வாயில் போய் மெயினில் ஜாயின் பண்ணுது. அப்போ இந்த நம்ம போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாந்தோப்பு இருக்குது, தென்னந்தோப்பு இருக்குது, வாழைத்தோப்பு இருக்குது, பரங்கிக்காய், பூசணிக்காய், பீக்கங்காய், பாவக்காய், அந்த மாதிரி காய்கள்லாம் கொடியில் பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக தொங்குது. அப்படியே நம்ம படகுல போகிற போதே பிக்சர்லாம் போல இருக்குது. அவ்வளோ பக்கத்தில் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய்லாம் நல்லா பெரிய பெரிய கத்திரிக்காய். அங்கே பூண்டு நிறையா விளையுதா என்னன்னு தெரில. வழிநெடுக பார்த்திங்கன்னா சாக்கு மூட்டையில் பூண்டு கட்டி கட்டி வச்சுருக்காங்க. மேபி அந்த படகுலேயே அதை போக்குவரத்துக்கு வந்து அந்த படகையே யூஸ் பண்ணுவாங்களா என்னன்னு தெரில. ஏன்னா அந்த கரையோரத்துலேயே பார்த்திங்கன்னா பூண்டு வந்து நிறைய மூட்டை, ஒரு 10-20 மூட்டை அங்கங்கே அது மாதிரி அடுக்கி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்க்குற போது நமக்கு ஏதோ ஒரு கிராமத்துக்குள்ளார போகிற அந்த அந்த ஃபீலிங் இருக்குது. அப்படியே போனோன்னா அந்த மெயின் ரோடு, மெயின் இதில் போய் டச் பண்ணோன்னா எல்லா சின்ன சின்ன இது மாதிரி கால்வாய்கள்லாம் போய் ஒரு மெயின் ஸ்ட்ரீமில் டச் பண்ணி ஒரு நாள் ஒரு லெஃப்ட் டர்ன் எடுத்து போன உடனே பார்த்திங்கன்னா பெரிய கால்வாய். அதில் பார்த்தோன்னா இவ்வளோ பெரிய மார்க்கெட்டு, அப்பா பெரிய சந்தைக்கடை, எல்லாம் எக்கச்சக்கமாக வாங்க வாங்கன்னு நம்மளை வந்து கூப்பிடுறாங்க. உடனே நம்ம போட்டுக்காரும் நம்ம ஏதோ எல்லாம் வாங்கிடுவோம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா போய் நிறுத்துறாரு. நம்ம அதுக்கு அசராளா. இப்போ இது என்னன்னா இளநியை வந்து அவ்வளோ அழகாக வெட்டி அதுக்குள்ளார வந்து ஐஸ்கிரீம் 2 ஸ்கூப் வச்சு தராங்க. அதில் ஒரு ஆர்கிட் பூ பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. அது இல்லாமல் அந்த இளநியோட அந்த இளநி அதுக்குள்ளே இருக்க இளநி இது, அப்புறம் அந்த ஐஸ்கிரீமும் ரொம்ப டேஸ்ட்டு. தேங்காய் இதில் செஞ்ச ஐஸ்கிரீமு ரொம்ப நல்லாயிருக்கு. அதை வந்து அப்பப்போ வாங்கி உள்ளே தள்ளிக்கிட்டு இருந்தோம். அடுத்தது பார்த்திங்கன்னா சாப்பாட்டு ஐட்டம் எக்கச்சக்கம். அந்த வழியிலே கடைகளில் சாப்பாட்டு ஐட்டமும் விற்கிறாங்க. அது இல்லாமல் படகெல்லாம் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆப்போசிட் சைடில் வர படகுல என்ன பண்ணுறாங்க, பார்பிக்யூ பண்ணி விற்கிறது, பழங்கள் நிறைய விற்கிறது, அந்த மாதிரியெல்லாம் கொண்டு வராங்க. பாட்டிங்க, ஆன்ட்டிங்க, அந்த மாதிரி. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் பெரிய கை பார்த்திங்கன்னா பெண்கள் தான். அந்த இடத்துல என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ண விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து அவ்வளோ தன்னம்பிக்கையோட அங்கே உட்காந்து வியாபாரம் பார்க்குறது தான். முக்கால்வாசி பார்த்திங்கன்னா எல்லா கடையிலையும் லேடிஸ் தாங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதுவும் எதிர்த்த மாதிரி படகு ஓட்டிக்கிட்டே அவங்க வந்து சாப்பாடெல்லாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா. படகு ஓட்டுறாங்க, பார்பிக்யூ அதுலேயே பண்ணுறாங்க, அடுப்பு அந்த இதை எரிச்சிக்கிறாங்க, நம்மக்கிட்ட அக்ராஸ் the board கொடுத்து வியாபாரம் பண்ணுறாங்க, காசு வாங்கி போடுறாங்க. டக்குன்னு அடுத்த போட்டு வந்துச்சுன்னா உடனே துடுப்பு போட்டு அவங்களுக்கு அந்த வழி விடுறாங்க. அப்பா அவ்வளோ ஒரு ஸ்மார்ட்டாக, அவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க்கிங்காக. அப்போது பெண்கள்கிட்ட ஒரு தொழிலை கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தைரியமாக தன்னம்பிக்கையாக அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கை போட்டு சின்சியராக பண்ணுறாங்க. அப்போ வந்து பெண்கள் வந்து சொந்த காலில் நிற்க முடியும். பெண்கள் நாட்டின் கண்கள் அப்படிங்கிறது எல்லா நாட்டுக்கும் பொருந்தும். அந்த விஷயம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பேங்காக்கில் திருமண இடமெல்லாம் ஹோட்டல்ஸு, மால்ஸ் தான். ஸோ ஷாப்பிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அந்த மாதிரி சிட்டியில் இருக்கலாம். இல்லை எனக்கு இது மாதிரி இயற்கையோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஃப்ளோட்டிங் மார்க்கெட் ஒரு அருமையான எக்ஸ்பீரியன்ஸு. கண்டிப்பாக தவறாமல் பாருங்கள். ஃப்ளோட்டிங் மார்க்கெட் ஆல்ரெடி விசிட் பண்ணவங்க உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பொன்னான நேரத்துக்கு மிக்க நன்றி.